வந்து இந்த கிளைமேட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது வந்து குருத்துப்பூச்சி. இந்த குருத்துப்புழுவோட பாதிப்புகள் வந்து நிறையா வருது. நிறையா பேர் வந்து இந்த குருத்துப்புழுவுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமான மருந்து அடிச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது நாளில் வர்ற குருத்துப்புழுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிவியராக இருக்குது. ஆரம்ப நிலையிலேயே அந்த குருத்துப்புழுவோட பாதிப்புகள் நல்லா தெரியுது. அதுக்கும் வந்து சரியான மருந்துகள் அடிக்காமல் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிச்சுட்டு நிறையா ஃபோட்டோஸ் வந்துக்கிட்டே இருக்குது. என்ன மருந்து அடிக்கிறது, மருந்து அடித்தோம் கேட்கல, அந்த மாதிரி வந்து நிறையா பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் கொஞ்சம் சரியான மருந்து அடிங்க, இல்லாட்டினா தேவையில்லாமல் உங்களுக்கு காசு தான் வீணாகிட்டே இருக்கும். இல்லை நம்ம ஃபஸ்ட்டு மருந்தாக என்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அந்த நடவு நட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சு நாளில் வந்து இந்த மருந்தை கொடுத்துருங்க. மேக்ஸிமம் வந்து இந்த டயத்தில் வந்து இலை சுற்று புழுக்களோட பாதிப்புகள் வரலாம், மேலே புழுக்கள் கம்பளி புழுக்களோட பாதிப்புகள் வரலாம், இலை பேன் குருத்து பூச்சியோட பாதிப்புகள் வரலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த புள்ளி நோயோட பாதிப்புகள் கம்பல்சரி வரும். ப்ளஸ் வந்து செம்பேன் வரலாம், வரும் வராமையே இருக்கலாம், அது வந்து சொல்ல முடியாது. அதுக்கடுத்து வந்து நியூட்ரியன்ட் இலைவழி உரங்கள் கண்டிப்பாக ஏதாவது கொடுக்கணும். இந்த மாதிரி தான் வந்து கொடுக்க போகிறோம். அது என்ன கொடுக்குறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,